இப்ப நீ ஒழுங்கா சாப்பிட போறியா இல்ல மண்டையிலே ஓங்கி குட்டவா? இல்லம்மா, என் தங்கச்சிய நான் இப்படித்தான் சாப்பிட வைப்பேன். அதான் என்ன மறந்து அந்த ஞாபகத்துல இப்படி பண்ணிட்டேன். ஐயோ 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 அம்மா, அழாதீங்கம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா, தெரியாம அப்படி பண்ணிட்டேன், சாப்பிடுங்கம்மா. ஐயோ
அம்மா, அம்மா, என் அம்மா, என் அம்மா ஞாபகம் வந்துருச்சு. அவங்க இப்படிதான் தலையில கொட்டி கொட்டி சாப்பிட வைப்பாங்க. அந்த ஞாபகம் வந்துருச்சு.
பரவாயில்லையே, உங்க அம்மா மேல இவ்ளோ பாசம் வச்சிருக்கீங்களே. அவங்களும் உங்களை நினைச்சு இப்படித்தான் அழுதுகிட்டு இருப்பாங்க. ஏம்மா அவங்க மேல இவ்ளோ பாசம் வச்சிருக்கிற நீங்க அவங்கள விட்டுட்டு ஏன் இங்க வந்து இருக்கிறீங்க? உங்க அம்மாவோடயே இருக்கலாம்ல. உங்களை தாம்மா கேக்குறேன், இங்கேயே இருக்கிறீங்க?
உனக்கு என்னோட கதை தெரியாதுல்ல?
பார்க்கவே ஏதோ சொன்னாங்க, என் மரமண்டையில சுத்தமா ஏறலம்மா. ஆமா, என்னம்மா உங்க கதை? என்னம்மா உங்க கதை இவ்ளோ பயங்கரமா இருக்கு? சத்தியமா நான் எதிர்பார்க்கல. நீங்க சின்ன தம்பிங்கிற ஒரு சாதாரணமான ஆளை காதலிச்சதுல தப்பில்ல. ஆனா செத்து போன உங்க காதலனுக்காக பெத்து வளர்த்த உங்க அப்பா மேல அநியாயமா கொலைப்பழி சுமத்தி கோர்ட்ல பொய் சாட்சி சொல்லிட்டு வந்திருக்கீங்க பாருங்க, அதுதான் ரொம்ப தப்பு. அம்மா, சின்ன தம்பி செத்துட்டாருன்னே இன்னும் உறுதியாகல, அப்புறம் எப்படி நீங்க சாட்சி சொல்லலாம்?
இங்க பாரு, ஏற்கனவே நான் இந்த விஷயமா ரொம்ப குழம்பி போயிருக்கேன். மறுபடியும் நீ அதை கிளறி விட்டுறாத.
ஐயோ, கிளறலாம் இல்லம்மா. உங்க சாட்சியால உள்ள கிடக்கிறது வேற யாரும் இல்ல, உசுருக்கு உசுரா உங்க மேல பாசம் வச்சு வளர்த்த உங்க அப்பாவாச்சே.
இதோட நிக்குமா? நாளைக்கே கேஸ் உறுதியாகி அப்பாவுக்கு தூக்கு தண்டனைனா உங்க அம்மாவோட நிலைமை என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? நீங்க சொன்ன ஒரு வார்த்தையால உங்களுக்கு அம்மா அப்பாவே இல்லன்னு ஆகப் போகுதுன்னா அது ரொம்ப பாவம்மா. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இது தீரவே தீராதுமா.
போதும், நிறுத்து. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாத.
செத்து போன உங்க காதலனுக்காக பெத்து வளர்த்த உங்க அப்பா மேல அநியாயமா கொலைப்பழி சுமத்தி கோர்ட்ல பொய் சாட்சி சொல்லிட்டு வந்திருக்கீங்க பாருங்க, அதுதான் ரொம்ப தப்பு.
கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்?
உங்க சாட்சியால உள்ள கிடக்கிறது வேற யாரும் இல்ல, உசுருக்கு உசுரா உங்க மேல பாசம் வச்சு வளர்த்த உங்க அப்பாவாச்சே. கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? நீங்க சொன்ன ஒரு வார்த்தையால உங்களுக்கு அம்மா அப்பாவே இல்லன்னு ஆக போகுதுன்னா அது ரொம்ப பாவம்மா. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இது தீரவே தீராதுமா.
ஐயோ அம்மா, ஐஸ்வர்யா அம்மா, என்னம்மா பண்றீங்க? இப்படிலாம் பண்ணாதீங்கம்மா, இதெல்லாம் தப்புமா. கீழே இறங்குங்கம்மா. அம்மா, நான் பேசுறதுக்காமா நீங்க இப்படி பண்றீங்க? ஐயோ, உங்க கால்ல விழுந்து வேணாலும் மன்னிப்பு கேட்கிறேம்மா, தயவு செஞ்சு கீழே இறங்குங்கம்மா. உங்க எண்ணத்தை மாத்திக்கங்கம்மா. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, அம்மா சீக்கிரம் வாங்கம்மா, சீக்கிரம் வாங்கம்மா.
ஏய், என்ன என்ன ஆச்சு?
அம்மா, ஐஸ்வர்யா அம்மா தூக்க மாட்டிக்க போறாங்கம்மா. நான் எவ்வளவு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
ஓ, உன்னை பாத்துக்க சொல்லிதானே.
சீக்கிரம் போங்கம்மா, போங்க.
ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? கீழே இறங்கு முதல்ல. ஐஸ்வர்யா, நான் சொல்றத கேளு. ஐஸ்வர்யா ப்ளீஸ், நான் சொல்றத கொஞ்சம் கேளு. வேண்டாம் ஐஸ்வர்யா ப்ளீஸ். ஐஸ்வர்யா, நான் சொல்றத கேளு.
ஐயோ
ஐஸ்வர்யா, இப்ப இறங்க போறியா இல்லையா? ஐஸ்வர்யா, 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 கதவு திறமா.
ஐஸ்வர்யா அம்மா,
ஐஸ்வர்யா, ஏய், என்ன பாத்துட்டு இருக்க?
கதவை திறங்கம்மா.
இடிடி. ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா,
ஐஸ்வர்யா அம்மா, கதவை திறங்கம்மா. அம்மா சொன்னா கேளுங்கம்மா, கதவை திறங்கம்மா.
ஐஸ்வர்யா, இடி நல்லா.
தள்ளுங்க.
ஐஸ்வர்யா சொல்றத கேளு.
ஐயோ, என்னம்மா பண்றீங்க?
ஐஸ்வர்யா,
ஐஸ்வர்யா, என்ன விடுங்க,
இறங்குங்கம்மா, இறங்குங்க,
பார்கவி, அவளை இறக்கு.
விடுங்க, என்ன விடுங்க.
விடுங்கம்மா,
ஐஸ்வர்யா வா, வா.
இறங்கு, விடுங்க, இறங்கு.
ஐஸ்வர்யா வா, கீழே இறங்கு.
என்ன விடுங்க, நான் சாகணும்.
இறங்குங்கம்மா.
என்ன ஐஸ்வர்யா, நீ என்ன காரியம் பண்ண பாக்குற? எதுக்கு ஐஸ்வர்யா இப்படி பண்ண? ஒரு நிமிஷம் நாங்க லேட் பண்ணிருந்தோம்னு வச்சுக்கோ, நீ எங்க எல்லாரையும் விட்டுட்டு ஒரேடியா போயிருப்ப. நீ போயிட்டேனா உங்க அப்பா அம்மா என்ன சும்மா விட்டுருவாங்களா? ஏய், அவங்களுக்கு நான் என்னடி பதில் சொல்றது? சரி, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா தேறிக்கிட்டு வரியே, இதுல இருந்து சீக்கிரமா மீண்டு வந்துருவ, பயப்படுற மாதிரி எதுவும் பண்ணிக்க மாட்டேன்னு நினைச்சா அந்த சமயம் பார்த்து இப்படி பண்ணி வச்சிருக்கியேடி.
எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல.
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியில இருங்க.
சரிங்க மேடம்.
என்ன ஆச்சு உனக்கு?
சின்ன தம்பி உயிரோட வருவான்னு இன்னும் நான் எத்தனை நாளைக்கு என்னையே ஏமாத்திக்கிறது? வேண்டாம் சித்தி, சின்ன தம்பி போன இடத்துக்கே நானும் போயிடுறேன். சின்ன தம்பி இல்லாம நான் எதுக்கு உயிர் வாழணும் சொல்லுங்க? அவன் போன இடத்துக்கே நானும் போறது தானே நல்ல முடிவா இருக்கும். எனக்கு எல்லாரும் இருந்தீங்க, காப்பாத்திட்டீங்க. ஆனா நான் முடிவெடுத்தது முடிவெடுத்ததுதான். நாளைக்கு இல்ல நாளானைக்கு கண்டிப்பா நான் சீக்கிரமே சாகதான் போறேன். என்ன மன்னிச்சிடுங்க.
ஏய், நீ திருந்த மாட்டியா? சின்ன தம்பி செத்தா நீயும் செத்துருவியா? பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்க. ம்ஹும், இது சரிப்படாது. உன்னை இப்படியே விட முடியாது. வா என் கூட.
சித்தி.
பாடி.